நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அண்ணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளர்களுக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு. உயரத்தில் ஏறினால் உயிர் போகுமா, இது உண்மைதானா என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை பேசுவோம். மீண்டும் தலைப்பை நினைவுபடுத்துகிறேன். உயரத்தில் ஏறினால் உயிர் போகுமா, இது உண்மைதானா என்ற தலைப்பில் ஒரு சிறிய கருத்தை தெளிவாக பேசுவோம். குறிப்பாக வாழ்க்கையில் நடைபெறும் ஒவ்வொரு இழப்புகளும் ஒவ்வொரு அனுபவத்தை கற்றுக் கொடுத்தாலும் அந்த அனுபவத்தை வைத்துக்கொண்டு இனி வரும் இழப்புகளை தடுத்து வரலாம் நினைத்தாலும் முடியவில்லை. ஏனென்றால் ஒவ்வொரு இழப்புகளும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறது. இருக்கட்டும், ஒரு ஜாதகம் பார்க்க வந்துட்டாங்களா, எட்டாம் திசை நடந்தால் அவசியம் ஜாதகத்தை நன்கு கவனித்து பலன் சொல்ல வேண்டும். அஷ்டமாதிசை நடக்கும்போது ஒரு ஜாதகம் கைக்கு வந்துவிட்டால் அஷ்டமாதிசை நடைபெறும் காலத்தில் அந்த ஜாதகத்தை நன்கு கவனித்து பலன் சொல்ல வேண்டும். அப்போதுதான் வரும் வாடிக்கையாளருக்கு மிகச்சரியான பலனை எடுத்துரைத்து வழிநடத்த முடியும். இப்போ ஒரு அனுபவ ஜாதகம், ஜாதகத்தை பார்த்தோன்னே நீங்கள் வந்து 3 இடத்துல கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். மாடிப்படி, மலை, மரம், இந்த மூன்றிலும் கவனம் தேவை. இந்த 3 இடத்தை நீங்கள் பயன்படுத்தல தவிர்ப்பது நலம். அப்படி மீறி ஏற்பட்டால் ஆபத்துக்கு வாய்ப்பு இருக்கிறது என்று அறிவுறுத்தி வலியுறுத்தி அனுப்பிய ஜாதகம். நண்பரோடு சேர்ந்து நாமக்கல் அருகில் உள்ள கொல்லிமலை ஏறி சென்று டூடரில் போய் மேலேருந்து கீழே விழுந்து ஒருவர் தப்பினார், இவர் கிளம்பினார். 2 பேர் போனாங்க, ஒருவர் தப்பினார், இவர் கிளம்பினார். அதுக்கு என்ன காரணம் கேட்டால், கிரகத்தில் வந்து அப்படியே இருக்கிறது. சூரியனில் என்ன சொல்கிறதோ அப்படியே அமைந்திருக்கிறது. திசாபுத்தி வந்துவிட்டது, பலன்கள் நடந்து முடிந்தது. ஸ்க்ரீனில் பாருங்கள், இது ஒரு ஆண் ஜாதகம். 16/7/98, 11:18 AM. 16/7/1998, 11:18 AM. பிறந்த இடம் நாமக்கல்.
நட்சத்திரம் பார்த்தீங்களா, இவரது வந்து ரேவதி நட்சத்திரம், 3ஆம் பாதம், மீன ராசி, கன்னி லக்கணம். லக்னத்துக்கு 6ல் கேது, கும்பத்தில் கேது பகவான். லக்னத்துக்கு 7ல் குருச்சந்திரன் மீனத்தில், 8ல் சனி பகவான், 10ஆம் இடத்தில் மிதுனத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், கடகத்தில் புதன், சிம்மத்தில் ராகு. இவர் பிறக்கும்போது புதன் வந்து ஒரு 7 வருஷம் 20 நாள். அதுக்கப்புறம் புதன் தசைக்கு அப்புறம் கேது ஒரு 7 வருஷம் முடிஞ்சிருச்சு. இப்போ கரண்டில் வந்து சுக்கரசு ஓடிக்கிட்டு அதில் புத்தி குருபுத்தி நடக்குது. இப்போ சமீபத்தில் செவ்வாய் கடகத்தில் இருக்கும்போது இவருக்கு மலை மீது ஏறி கீழே விழுந்து இறந்தார். இந்த யாரும் மலை பக்கம்லாம் போகக்கூடாது அப்படின்னு சில பாடல் இருக்குது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மங்களேசன் ஒரு நூல், அருமையான பாடல். அந்த பாடல் என்ன சொல்லி கேட்டிங்களா, ஜென்மம் லக்கணம் தன்னில் திகழ் சுகம் கருமன் தன்னில் மன்னிய சேய் மார்த்தாண்டன் மறிவே நெக்கில் உன்னித கதிரோன் சேய்தான் நாளில் தங்க ஜென்மனும் மலையேறி செயல் தப்பி விழுந்து மர சாவான் அப்படின்னு இருக்குது. மீண்டும் பாட்டு சொல்ல பாருங்க. ஜென்ம லக்கணம் தன்னில் திகழ் சுகம் கருமன் தன்னில் மன்னிய சேய் மார்த்தாண்டன் மறிவே நின்றார்கள் உன்னித கதிரோன் ஜென்மம் நாளில் தங்க ஜென்மனும் மலையேறி செயல் தப்பி விழுந்து சாவான். அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 4ஆம் இடத்திலேயோ 10ஆம் இடத்திலேயோ சூரியன் செவ்வாய் இருந்தால், அல்லது 4ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்தை பார்த்தாலும் 7ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்தை பார்த்தாலும் அப்படி அமைந்து விட்டால் அந்த ஜாதகன் மலை மேல் ஏறி கீழே விழுந்து இறப்பான் என்பது பாடல். இந்த பாடலை உள்ளபடி கிரகம் பாருங்க. இவருக்கு பார்த்தீங்கன்னா லக்கணத்துக்கு கர்மத்தில், அதாவது கன்னி லக்கணம், கன்னி லக்கணத்துக்கு 10ல் கர்மஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் இருக்காங்க. அப்படி ராசிக்கு பார்த்துங்களேன், இது மீன ராசி, மீன ராசிக்கு 4ல் சூரியன் செவ்வாய். 4ஆம் இடத்துலேருந்து ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்த்துருவாங்க. லக்கணமாக எடுத்துக்கிட்டோமா 10ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்தை பார்த்துருவாங்க. அது மொத்தம் 4ஆம் இடத்துக்கும் 10ஆம் இடத்துக்கும் சூரியன் செவ்வாய் தொட வேண்டும். அப்படி இருந்து விட்டால் அந்த ஜாதனுக்கு மலை ஏறினால் உயிருக்கு ஆபத்துண்டு என்பது பாடல். சரி, இதில் பார்த்தீங்களா, இது இந்த பாட்டை எப்படி என்ன, இது அப்படியே எடுத்துக்க முடியாது. இதை துணை விதி இருந்தால் ஜெயிச்சிடலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா சூரியன் செவ்வாய் என்பது காடுகளுக்கும் மலைகளுக்கும் காரகம் பெற்ற கிரகங்கள். அப்போ இந்த ரெண்டு கிரகம் சேர்ந்து 4ஆம் இடத்துலையோ 10ல இருந்துட்டால் காடுகளை நோக்கி மலைகளை நோக்கி செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்களா, துணை வீதியில் சூரியனும் செவ்வாயும் லக்கணத்துக்கு வந்து அசுபாதிபத்தியமாக இருக்கணும். அசுபாதிபத்தியம் இருந்துட்டா, அந்த இரு அசுபாதிபத்தியம் பெற்று 4லயோ 10லயோ இருந்துட்டா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த மலை சார்ந்த விஷயத்தில் ஆபத்து வந்தே தீரும். இப்போ பாருங்கள், கன்னி லக்கணத்துக்கு செவ்வாய் அஷ்டமாதிபதி, சூரியன் 12ஆம் அதிபதி. அப்போ ரெண்டு சேர்ந்துட்டாங்களா? அப்போ 8 12 சம்மந்தப்பட்டு 10இல் இருந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக மலை சார்ந்த பகுதியில் ஆபத்து உண்டு. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா, எப்போதுமே ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதியும் ராசிக்கு அஷ்டமாதிபதியும் சூரியனை கூடி, இது முக்கியமான அற்புதமான விதிங்க. லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதியும் ராசிக்கு அஷ்டமாதிபதியும் சூரியனை கூடி இருவர் ஒருவர் அஸ்தங்கம் பெற்றாலும் அந்த ஜாதகனுக்கு திடீர் கண்டம் ஏற்படும். அது இந்த 4ஆம் இடம் 10ஆம் இடம் வந்துட்டா உயரத்தில் ஏறினால் உயிருக்கு ஆபத்து உறுதியாக உண்டு. ஏன்னு கேட்டிங்களா, 10ஆம் இடம் உச்சி, 8ஆம் இடம் உயரம். அதாவது நல்லா புரிஞ்சுங்க, 8ஆம் இடம் உயரம் அல்லது மலை, 10ஆம் இடம் உச்சி. இந்த சூரியனும் செவ்வாயும் காடுகள் சார்ந்த மலைகள் சார்ந்த பகுதியை குறிக்கூடிய இடம். இதாவது சேரும்போது அவங்களுக்கு அந்த பலனை கொடுத்துரும். அந்த பாதி பார்த்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் அஷ்டமாதியாக வந்து அஸ்தமாகி லக்னாதி பலம் இழந்தால் தப்பு வந்துடும். இந்த கன்னியில் கிடந்து பாருங்கள், இவர் லக்னாதிபதி புதன் எங்கே இருக்கார்? கடகத்தில் இருக்கார். கடகம் என்றால் சரத்தில் இருக்கார். செவ்வாய் வந்து அஷ்டமாதி உபயத்தில் இருக்கார். பொதுவாக பார்த்தீங்கன்னா லக்கணாதிபதி 1 8 லக்கணாதிபதி அஷ்டமாதிபதியும் சரம் உபயமாக அமர்ந்து விட்டால் அற்பாயிலை குறிக்கும். அதில் ஒருவர் நீச்சம் பெற்றாலோ அஸ்தம் பெற்றாலோ சட்டாட்டமாக இருந்தாலோ உறுதியாக சொல்லலாம். இந்த 1 8 சரம் உபயமாக இருந்து ஒன்று சட்டாட்டமாக இருக்க வேண்டும், அல்லது அஸ்தமாக இருக்க வேண்டும், அல்லது நீச்சம் பெற வேண்டும். இப்படி அமைந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு ஆயுள் குற்றம் வந்துவிடும், அற்பாயில் குற்றம் வந்துவிடும். இவருக்கு பாருங்களேன், கன்னி லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதி செவ்வாய் 10ல் அஸ்தங்கம், சூரியனை கூடி அஸ்தங்கம் பலம் இழந்துட்டார். புதன் வந்து சரத்தில் இருக்கார், சரம் உபயமாக இருந்து ஒருத்தர் பலவீனமாயிட்டார். அது ஒன்றும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, எப்போவுமே லக்கணாதிபதி சண்டை பெறும்போது எட்டும் புத்தி வந்தால் அல்லது எட்டும் சண்டை பெறும்போது லக்கணாதிபதி வந்தால் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டால் நம்மளுடைய முரண்பான செயலால் ஜாதகனுக்கு அதாவது துன்பத்தை தானே தேடிக்குவாங்க. 1 8 1 லக்னாதிபதி திசை அல்லது எட்டாம் திசை அஷ்டமாதிபதி வரணும். இப்போ ராசி எடுத்துங்களேன், லக்கணத்தை விட்டு ராசி எடுத்து ராசி என்ன ராசி வருது? மீன ராசி வருது. மீன ராசிக்கு வந்து லக்னாதிபதி யார்? அதிபதி யார்? ராசிதிபதி குரு பகவான். அஷ்டமாதிபதி யார்? சுக்கிரன். இவருக்கு என்ன திசை ஓடிக்கிட்டு இருக்குது? அஷ்டமாதிபதி திசையில் லக்னாதிபதி ஓடிக்கிட்டு இருக்கு. அதுவும் தவறு.
இப்படி ஒவ்வொரு விதியும் பாடல் வந்து ஜாதகன் மலை மேல் இருந்து கீழே விழுவான் இறந்துடுவான்னு பாட்டு இருக்குது. அந்த பாடல் அருமையான பாடல் தான். அதுக்கான துணை விதிகள் ஒத்துழைக்கும் போது தான் இது நடைமுறைக்கு முழுசாக பயன்படும். அப்போ இவருக்கு 5 விதி சொல்லியாச்சு. முக்கியமாக என்ன சொல்லியாச்சு? 4ஆம் இடம் 10ஆம் இடம் என்பது 10ஆம் இடம் என்பது உயரத்தை குறிக்கக்கூடிய இடம், உச்சி குறிக்கக்கூடிய இடம். சூரிய என்பது காடுகளை குறிக்கக்கூடிய இடம், மலைகளை குறிக்கிற இடம். அது மாதிரி அமைஞ்சிட்டா ஒரு ஏற்படும். அதே மாதிரி லக்னாதிபதியோ அல்லது அஷ்டமாதிபதியோ பலம் இழந்தாலும் இந்த தீ ஏற்படும். சூரியனும் செவ்வாய் வந்து அசுபாதிபத்தியமாக இருந்தால் மிக அதிகமான பலன் நடத்த வாய்ப்பு இருக்கிறது. அப்போ ஒவ்வொரு விதியும் பார்த்து கவனமாக பயன்படுத்த வேண்டும். அப்படி அமைஞ்சு விட்டால் அந்த ஜாதகருக்கு வந்து சூரியன் என்ன சொல்கிறதோ சுருதிப்படி கிரகங்கள் அமைந்து திசாபதி நடைமுறைக்கு வந்து கோச்சாரும் ஒத்துழைத்து விட்டால் அந்த ஜாதகனுக்கு சூரியன் என்ன சொல்கிறதோ அது அப்படி நடந்து தீரும். இவருக்கு செவ்வாய் கடகத்தில் இருக்கும்போது இப்போ தற்போது ஒரு 3 மாதத்துக்குள் இவருக்கு அந்த விபத்தை சந்தித்து கூட வந்த நண்பர் உயிர் தப்பினார். இவர் ஆயுள் குற்றம். இந்த ஜாதக தாயந்தை வந்து சொல்லி அழுதுட்டு போனாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வலியுறுத்தி சொன்னோம், நடக்கிற திசை தப்பாக இருக்குது, கவனம் தேவை, பையனோட நண்போட சேர்ந்து வெளியே போக வேண்டாம், உயரம் ஏற வேண்டாம், மாடிப்படி ஏறக்கூடாது, மாடியின் உயரம் மரம் உச்சி ஏறக்கூடாது, மலை ஏறக்கூடாதுன்னு சொல்லி எழுதி கொடுத்ததில் விதி வென்றது, தவிர்க்க முடியாது. அதாவது எடுத்தோன்னு சொன்னேன், வாழ்க்கையில் நடைபெறும் ஒவ்வொரு இழப்புகளும் ஒவ்வொரு அனுபவத்தை கொடுத்தாலும் அந்த அனுபவத்தை வைத்துக்கொண்டு இனி வரும் துன்பத்தை தப்பிக்கலாம் என்றால் முடியவில்லை. ஏனென்றால் ஒவ்வொரு துன்பங்களும் ஒவ்வொரு அனுபவங்களும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறது என்று அடியேன் சொன்னதுக்கு காரணம் அதுதான். ஆக மொத்தம் உதாரண ஜாதகத்தோடு ஆதார சுருதியோடு ஒரு அற்புதமான ஜாதகம் உங்களுக்கு வழங்கியதில் மிகுந்த மகிழ்ச்சி என்று கூறி மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.